பா செம்ம டைம் பா. நேற்று ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தேன்ப்பா. நான் பிரியாணியா மட்டன் பிரியாணி உம்மாடி வச்சாம் போற அந்த மட்டன் சுக்கா. ஐயோ ஐயோ அப்பா. ஏய் இது சாட்டேவா? ஓ நாளைக்கு சண்டேவா? நம்ம சர்ச்சைக்கு போகணுமா? ஐயோ அப்போ அப்போ சீக்கிரம் அப்போ சீக்கிரமா தூங்கும். அப்போ சீக்கிரமா தூங்கணுமே. சரி தூங்குவோம். யாராவது தூக்கமா வர மாட்டேங்குது. ஏய் கண்ட நேரத்தெல்லாம் தூக்கம் வரும். சரி நேரம் கண்ட நேரத்தில் சர்ச்சில் போய் உட்காந்து தூக்கம் வரும். இப்போ இப்போ தூக்கம் வர மாட்டேங்கிறாடா. எப்படி தூக்கம் பண்ணுறது? ஓ தூரம் இருக்காரே வாதியாரு. ஏய் இவரை வச்சு தூங்கிடலாம். ஃபோன் பார்த்துட்டே இருந்தா நம்ம தூங்கிடுவோம். ஐயோ நேரம் இது நெட்டு வர சரி பண்ணுது. ஏ ஓய் சூப்பரப்பா ஊசி ஹாஸ்பிட்டலா? ஓய் பா இனி ரெண்டு மணி நேரம் படம் பார்க்க மாட்டேன் நைட்ல. பா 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 ரெண்டு மணி நேரம்டா. பா வந்துட்டாங்க. ஐயோ ஏய் தலைவா வா தலைவா வா தலைவா வா தலைவா சூப்பர் தலைவா. ஏய் வாடா வாடா வாடா. ஆ நேரம் ஆயிடுச்சு, தூங்கி இருக்கும்போது
கிளி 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 கிளி
கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி. டைம் சஜி. ஐயோ இது வயசான எங்கே வச்சேன்னு தெரியலையே. ஐயோ ஐயோ எங்கே வச்சேன்னு தெரியலையே. ஒரு வேளை அயன் பண்ண குத்தமோ? இல்லை இல்லை, மொட்டை மேலே துணி காய போட்டிருக்கோமோ? அதுவும் இல்லை. தோறுடா எப்பா. ஏய் பத்து கூட தேடலடா. பரவாயில்ல, கட்சி போட்டு தேய்ச்சி. வண்டி சாமி எங்க போடுன்னு தெரியலையே. ஆ தோறு வண்டி ஸ்டார்ட் பண்ணுவோம். என்னடா இந்த வண்டி வர, ஐயோ சர்ச்சைக்கு போகணுமே, டைம் ஆயிடுச்சு. ஐயோ எப்பா வண்டியை ஸ்டார்ட் பண்ணுப்பா, சீக்கிரம்ப்பா, எசப்பா.
ஒரு ஆறு கோடி நன்றி ஏசப்பா, ஒரு ஆறு கோடி.
Ring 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 ring.
எவன்டா அவன் சர்ச்சுக்கு போகும்போது? ஹலோ டேய் சொல்றா, நான் சர்ச்சுக்கு போகணும், சீக்கிரம் சொல்றா.
ஹலோ மச்சான், நான் தான் பேசுறேன். மச்சான் மச்சான் இன்னைக்கு ஒரு கான்சர்ட் போறோம், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வராங்க, வந்தா மஜா பண்ணிடலாம், என்ன சொல்ற?
டேய் சண்டேடா இன்னைக்கு சர்ச்சுக்கு போகணும்டா, என்னடா பேசுற நீ?
டேய் டேய் நீ வாரா வாரம் சர்ச்சு சர்ச்சுன்ற எங்க தான் போறேன்னு தெரிய மாட்டேங்குது. சரி போனை வை, நாங்க போயிட்டு வந்து ஸ்டேட்டஸ்லாம் போடுறோம், பார்த்து வை. அது பார்த்து வை எதுக்கே நீ ஸ்டேட்டஸ் பாக்குற, எல்லாம் கொண்டுருவேன்.
ஃப்ரெண்டு வேற சொல்றான், ஒருவேளை போயிடலாமோ, ஒருவேளை பொண்ணு ஃப்ரெண்ட் யாரோ கூட்டு வருவானோ, நம்ம மிஸ் பண்ணிட்டோம் போல. ஐயோ சரி, ஐயோ டைம் ஆச்சு. இவன் பேச்ச கேட்டு எங்கடா போய் வண்டி. டேய் நீ ஏன்டா சர்ச்சுக்கு போற, ஏன்டா இப்படி பண்ற? டேய் டேய் டிராஃபிக் டேய், அண்ணா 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 போனா போனா அண்ணா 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 போனா சர்ச்சுக்கு போனா டைம் ஆச்சுண்ணா, ஐயா வந்துட்டு போனா அண்ணா அண்ணா நான் ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா போயிடா, ஓகே ஓகே. எதுவும் மறந்த மாதிரி இருக்கே. என்ன பைபிள்? ஐயோ பைபிள், சாமி வீட்டு சாமி. ஏய் ஏய் தொலை, ஏய் எங்கடா எங்கடா பைபிள் எங்கடா பைபிள்? ஐயோ ரெண்டு வாரத்துல யூஸ் பண்ணுவோம் பைபிள. எங்கடா? ஆ தோடா ஆ சரிப்பா, வாரத்துக்கு ரெண்டு வாரம் தான் யூஸ் பண்ணுவோம், மாசத்துல நாலு வாட்டி தான் யூஸ் பண்ணுவோம். இது எங்க நம்ம தெரியும்? சரி அதை விட்டு சர்ச்சைக்கு போவோம். சொல்லி அப்பா சர்ச்சைக்கு வந்தாச்சு. ஆனால் உள்ள எதுவுமே சத்தமே கேட்கல. ஒருவேளை நம்ம தான் ஃபர்ஸ்ட்டோ சர்ச்சில் ஃபஸ்ட்டாக சந்தோஷம்தான் போவோம். என்னடா
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
டேய் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிட்டாங்களா? ஐயோ டேய் தள்ளி உட்காந்து உட்காரா.
யார் அது? யார் அது? யார் அது?
ஐயோ ஐயா, ஐயோ ஐயா பார்க்குறாரு. அங்கிள் டீ சாப்பிட்றீங்களா? ஜூஸ் சாப்பிட்றீங்களா? சமோசா போண்டா? ஐயோ ஐயா பார்க்குறேன்.
அப்பா அதெல்லாம் ஒண்ணும் கேட்க சொல்ல.
ஐயோ ஐயோ உட்காந்துமா.
உட்காருங்க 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 உட்காருங்க, சர்ச்சில் உட்காருங்க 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 உட்காருங்க.
ஐயோ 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 பார்க்குறாரா?
ஆமென்.
சப்பா
என் என் மகனே, நான் உன்னை மிகவும் அதிகமாய் நேசிக்கிறேன். நீ என்னுடைய கரங்களிலிருந்து உண்டானதால் என் கண்களில் மிகவும் மதிப்புடையவனாக இருக்கிறாய். ஆனால் எனது சபைக்கு தாமதமாக வருவது உன் இருதயத்தின் நிலையை எனக்கு காட்டுகிறது. சபை என்பது என் மக்களுடன் உன் இருதயத்தை பகிர்ந்து கொள்ளும் நேரம். நான் உன்னை காணும்படியாய் காத்திருப்பேன். உன்னை அரவணைக்கவும் ஆசீர்வதிக்கவும் தயாராக இருப்பேன். ஆனால் நீ தாமதிக்கும் போது நீ உன் ஆராதனை நேரத்தின் சில நிமிடங்களை இழந்து போகிறாய். அது என் மீதான உன் ஆர்வத்தை குறைக்கின்றதா?
நான் உன்னை அறிந்து கொள்ளுகிறேன். உனக்கு வேலைகள், பொறுப்புகள் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்வின் முதலிடத்தை யாருக்கு சமர்ப்பிக்கிறாய்? வாழ்வின் முதலிடத்தை நீ யாருக்கு செலவழிக்கிறாய்? நீ உன்னுடைய உலகளாவிய காரியங்களுக்கு நேரத்தை சரியாக ஒதுக்குகிறாய். அதுக்காய் நீ பிரயாசப்பட்டு ஓடுகிறாய். ஆனால் உன்னுடைய பரிசுத்த வாழ்க்கைக்கு நீ அப்படி பண்ணுகிறாயா? நீ சரியான நேரத்திற்கு ஆராதனைக்கு வருகிறாயா? நான் சொல்கிறேன், என் சபைக்கு நேரத்தில் வருவது மூலமாய் நீ உன் அன்பையும் மரியாதையும் காட்டுகிறாய். உன் நேரத்தை முறையாக ஒழுங்குபடுத்தவும் நான் உன்னுடன் இருக்க விரும்புகிறேன். உன் ஆராதனையை நான் ரசிக்க விரும்புகிறேன். உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் நான் காத்திருக்கிறேன். நீ எனது வார்த்தைகள் உன் இருதயத்தை வருட்டட்டும். என்னை முதலிலே உன் இருதயத்தில் வை. உன் வாழ்க்கையை நான் மாற்றுவேன்.
சரி, யார் யார்கிட்ட பேசுனா? ப்ரோ நீங்க பேசுங்க. ப்ரோ நீங்க பேசுங்க. நீங்க பேசுங்க. யாரு பேசு? ஓ, கர்த்தர் தான் கூட பேசிருக்காரு. ஏசப்பா, ஏசப்பா, நான் இனிமேல் சர்ச்சைக்கு கரெக்டாக வரேன் ஏசப்பா. மன்னித்துக் கொள்ளுங்க ஏசப்பா. நான் பண்ண தப்பு தான் ஏசப்பா. நீங்க தான் பாதுகாக்கணும் ஏசப்பா. மன்னித்துக் கொள்ளுங்க ஏசப்பா.
ஆன் டைம் வருவதை பற்றி இந்த ஸ்கிரிப்ட் பண்ணியிருந்தார்கள். இதில் அதிகமாக என்ஜாய் பண்ணி சிரிச்சது நான் தான். ஏன்னா ஸ்டீபன் பாஸ்டர் வந்து எனக்காகவே இந்த ஸ்கிரிப்டை பண்ண மாதிரி இருந்தது.
இல்ல இல்ல, எனக்கு பண்ண மாதிரி இருக்குது.
ஏன்னா இல்லை, இது ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன்.
நானும் அதே மாதிரிதான் இருக்கேன், எனக்கு பண்ண மாதிரி.
அதாவது இது எல்லாருக்குடைய இதுவா இல்லை நம்மளுக்கு அப்படி இருக்கான்னு தெரியல. எப்பவுமே மற்ற நேரத்தில் என்னன்னா லேட்டாக தூங்கினா கூட ஆஃபீஸ் போகும்போது சீக்கிரம் எழுந்துச்சுப்போம். இந்த சாட்டர்டே மட்டும் அவ்வளோ ஒரு போராட்டம். அவர் அஜய் பண்ணி காமிச்ச ஆக்ஷன் வந்து ரியாலிட்டியில் என்னுடைய இது மாதிரி இருந்தது. அதுதான் பேசிட்டு இருந்தாங்க, ஒரு ஸ்டீபன் பாஸ்டர் வந்து எனக்காகவே இந்த ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு, ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு. இல்லை, இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும். இது வந்து உண்மையிலே நம்ம வந்து ஒரு அலுவலகத்தில் போகிறோம், ஆஃபீஸில் வந்து நம்ம ஆஃபீஸர்ஸ் வந்து நம்மளை ஆன் டைம் வரலன்னா கடிந்து கொள்வாங்க. அப்புறம் இல்லை ஒரு மினிஸ்டரை போய் பார்க்குறோம், இவர்களுக்கெல்லாம் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கும்போது ஆலயத்துக்கு அவர் சர்வத்தையும் படைத்த சர்வ வல்ல தேவன், அவருக்கு நாம் அவர் எதை விரும்புகிறார் ஆராதனை செய்வதை குறித்த வேளையிலே வந்து ஆராதனை செய்வதை அவர் அதிகமாய் விரும்புகிறார், ஆசைப்படுகிறார்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
அதை நாம் ஒவ்வொருவரும் இதை நான் இதை வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே தான் அவன் கிட்டத்தட்ட அஜய் பண்ண விஷயம் அது அத்தனையுமே எனக்கு தான். அவசர பார்ப்போம், ஐயோ சாமி. அப்புறம் அங்கே வரும்போதே பார்ப்பேன், சாங் கேட்குதா இல்லை இன்னும் ஆரம்பிக்கலையா. சம்டைம் ஐயா வந்து டென் டென்னுக்கெலாம் ஸ்டார்ட் பண் பண்ணியிருக்காரு. அப்போ வந்து எனக்கு ஒரு சந்தோஷம், பரவாயில்ல கடவுள் நம்மளுக்காகவே வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஆனால் அப்படி கிடையாது, ஒவ்வொருவரையும் தங்கள் மனதிலே ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் இது. நம்ம நடனம், வசனம், பாட்டு எல்லாமே பார்த்தோம். ஆனால் இது எல்லாவற்றிலும் இந்த ஸ்கிரிப்ட் சின்னதாக இருந்தாலும் அதை விக்டர் ஒரு Background voice கொடுத்து கடவுள் பேசுகிற மாதிரி, அப்புறம் அஜய் பண்ண அந்த ஆக்ஷன்ஸ் எல்லாமே மிகவும் அருமை, சூப்பர்.
இந்த ஸ்கிரிப்ட் இந்த ஸ்கிரிப்டுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லை.
இல்ல இல்ல ஜஸ்ட் பண்ணுக்காக தான் நான் சொன்னேன். அது அது இல்ல அதுக்கு முன்னாடி நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன் ரூபன் பிரதர் கிட்ட, ஏன்னா கரெக்டா வந்துருவாரு.
அதான் நாங்க ஏத்துக்கிறோம், நாங்க சரண்டர். நான் நான் சொன்ன ஸ்கிரிப்ட் என்னன்னா, அதாவது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல எவ்வளவு கஷ்டங்கள் அனுபவிக்கிறாங்க.
இல்ல இல்ல இது வெரி குட் மெசேஜ். இது இதை வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
ஆமா,
நான் மெயினா அக்செப்ட் பண்ணி ஆகணும். இது எல்லாருக்குமே தான் பொருந்தும். வசனம் வந்து ஒருத்தர் கிடையாது, எல்லாருக்குமே தான்.
உணர்வடைய
சூப்பர் உணர்வடைய வச்சிருக்குது. ரொம்ப சின்ன விஷயமா தான் ஆழமான மனசுல பதிவுபடியா இருக்கிறது. அதை கேட்டு கர்த்தர் பலத்தை கொடுத்து ஒவ்வொரு வாரமும் நாம் ஆராதனை செய்ய சீக்கிரமாய் வர வேண்டும். ஆன் டைம் கிடையாது, சீக்கிரமாய் வந்து கர்த்தரை ஆராதித்து அந்த ஒரு நாள் அவருக்காக நம்ம சமர்ப்பிக்கணும். இதுதான் என்னுடைய ஆசை. அதை நானும் செய்ய விரும்புகிறேன்.
புத்தாண்டுல புத்தாண்டுல புத்தாண்டு
புத்தாண்டிற்கு அப்புறம் எல்லாமே கரெக்டா பர்ஃபெக்டா வரணும். ரெண்டாவது வந்து சில விஷயங்கள் பாருங்க, நம்ம மனசுல வந்து நினைப்போம். உங்க சிஸ்டர் கிட்டையும் ஐயா கிட்ட கேட்டு நினைக்கிறேன், இவன் ஜோயல் வந்து வருவானா அப்படின்னு. அப்புறம் பார்த்தா இல்லை பிரதர், ஜோயல் வந்து ஒரு கிறிஸ்துமஸ் நியூ இயர்க்கெல்லாம் ஊருக்கு போயிடுவாங்க. அப்ப நான் சொன்னேன், இந்த மாதிரி கண்டிஷன் போடணும், எல்லா வாரமும் இங்கே வராங்க, ஃபர்ஸ்ட் ஷோ மட்டும் அங்கே போயிடுறாங்க, ஏன்னா அவங்க பேரண்ட்ஸ் அங்கே இருக்கு, அதனால போறாங்க. பட் ஆனால் பாருங்க, அது சொன்ன அந்த வார்த்தை காலையில் வரும்போது ஜோயல் வந்துட்டு இருக்காரு, நல்லா டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு அருமையா. ஏன்னா அந்த கீபோர்டு இன்ஸ்ட்ருமெண்ட், ஏன்னா சிறு வயது முதற்கொண்டே நான் என்னுடைய வீட்டில் உள்ள அனைவரும் இந்த சாங் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சபையில, கணேசபுர சபையில வந்து நாங்கள் ரசிக்கப்பட்டதே வந்து இந்த, அதாவது நாங்கள் யூத்தா இருக்கும்போது இந்த டீமு சாங்குக்கு மட்டும் போய் உட்காருவோம். அவ்வளோ அருமையா இருக்கும் கேட்கும் போது, அந்த பேண்டு வாசியம் அதெல்லாம் அவ்வளோ அருமையா இருக்கும். அதுக்கு மட்டும் உட்காருவோம், மெசேஜ் கொடுத்தாங்கன்னா ஓடி வந்துடுவோம். அது வந்து நாளடைவில் அது வந்து மனசுல பதிஞ்சு, ஏன்னா பாடல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து ஒரு மனுஷனை உற்சாகப்படுத்தும், அவன் பலவீனமா இருக்கிறது அவனை வந்து பலவீனத்தை வந்து வெளியே எடுத்தும். அந்த சாங் வந்து ஆரம்பத்துல இருந்து நம்ம துவக்க ஜபத்துல இருந்து நம்ம ஆலயத்துல இருக்கும் போது தான் அது மிகவும் மகிமையா இருக்கும். அது அது ஒரு க்ரௌட் இருக்கும்போது தான் அதோட எஃபெக்ட் நல்லா இருக்கும். ஒரு நாலு பேர் கைத்தட்டி பாடிட்டு இருந்தா எந்த இதுவும் இருக்காது.
இந்த தினத்துல அந்த சாங் பண்ண யூத் சாங், அது அந்த கொயர்ல வந்து சிஎஸ்ஐல இருக்கிற அந்த கொயர் பார்த்த மாதிரி இருந்தது. அவ்வளோ பர்ஃபெக்ஷனா இருந்தது. இவ்வளோ டேலண்ட் வச்சுட்டு நம்ம ஏன் வந்து ஆலயத்துக்கு வந்து முன்னாடியே உட்காந்து முன் வரிசையில நீங்களா ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து நாங்க ஒரு டீமா ஒரு கொயர் சாங் ஃபர்ஸ்ட்லாம் எப்படி பண்ணுவோம்னா, சண்டே பாட வேண்டிய பாடல்களை அந்த முந்தின நாள்ல வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இந்த பாட்டு இப்படி பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து நீங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து யூத் சிறுவர்கள், ஏன்னா நாங்கெல்லாம் வந்து இன்னும் போக போக எப்படி இருப்போம்னு தெரியாது. கர்த்தர் இது வரைக்கும் பலத்தை கொடுத்திருக்கிறார், ஒரு நாள் ஓட வைத்திருக்கிறார். ஆனால் நீங்க எல்லாம் இதை வந்து வெறும் கிறிஸ்துமஸ் தினத்துக்கு மட்டுமல்ல, எல்லா நாளிலுமே நீங்க பயிற்சி எடுக்கணும். ஒவ்வொரு நாளும் பயிற்சி எடுத்து ஒவ்வொரு குரூப்பா நீங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து இந்த சாங் வந்து நம்ம இப்படி பாடணும், இப்படியெல்லாம் சாட்சி சொல்லணும், இதை உற்சாகப்படுத்தணும். நான் மெயினா வந்து இந்த டெக்கரேஷன் அந்த விஷயம் ஆலயத்துக்கு வரல போன வாரம். ஆனா வந்ததே பிராங்க்லின் இவங்களுக்காக தான் வந்தது. ஏன்னா அவங்கள வந்து நம்ம ஒரு உற்சாகப்படுத்தணும், அப்பதான் அவங்க வந்து நெக்ஸ்ட் லெவல்ல போவாங்க. அதனால அனைவரும் ஆலயத்துக்கு நேரமாய் வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் அனைவருக்கும் அந்த கிருபையை செய்வாராக. அடுத்தபடியாக ஒரு சாங்ஸ்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.